நம்ம ராணிப்பேட்டில் இது மாதிரி ஒரு கோயில் இருக்குங்க. என்ன கோயில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா இல்லை பாவம் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பாவம் வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்யறதுக்கு ஒரு இடமா இந்த கோயில் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஏகாதசி அப்போ நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக சொர்க்கத்துக்கு போவீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு ஐதீகம் இருக்குது. அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணாலும் சில விஷயத்துக்கு வந்து சரி செய்யறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு கோயில் சொல்கிறாங்க. மறக்காமல் வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாற்கடல் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது இந்த காவேரி பக்கத்தில், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காவேரி பக்கத்துக்கு போகிற வழியில் தான் இருக்குது. சரி வாங்க நம்ம உள்ளே போயிட்டு என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். போகிற வழியில் உங்களுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு காட்டலாம். இந்த காவேரி பக்கத்துக்கு கொஞ்சம் நீங்கள் தாண்டிங்கன்னா இங்கே ஒரு போர்டு இருக்கும், சரிங்களா? அந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவில் எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் அதை ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த போர்டு பார்த்து போயிட்டே இருந்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ரைட் எடுத்திங்கன்னா அந்த கோவிலுக்கு போகிற வழி தான், சரியா? நீங்கள் அப்படியே பொறுமையாக
இதுதான் நம்மளோட யூடியூப் சேனல், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மக்களே, இது தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுடைய என்ட்ரன்ஸ், சரிங்களா? நீங்கள் இப்படி உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். இங்கே வந்து வண்டி நிறுத்துகிறோம் பார்த்தீங்களா, இங்கே வந்து பைக் நிறுத்துறீங்க, சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ இந்த குளம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குளத்துக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும் அந்த கோயில் பற்றி தான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட போகிறோம், சரிங்களா? இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு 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 கோயில் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பற்றி பார்த்துலாம், சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பாற்கடல் கோயில், சரிங்களா? திருப்பாற்கடல் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, நம்ம நிறைய பாவம்லாம் பண்ணியிருந்தா அந்த டைம் இந்த டைமில் இந்த கோயிலுக்கு நம்ம வந்து போனால் நம்ம நம்மளுடைய பாவம் எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க, சரிங்களா? இப்போ திருப்பாற்கடல் ஏன் அப்படின்னு இதுக்கு பேர் இருந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா,
திருக்கா திருப்பாற்கடலில் வந்து பார்த்தோன்னா பாற்கடலில் கடையும் போது அங்கே வந்து கடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு வந்து ஃபுல்லாக இங்கே இது பண்ணதால் திருப்பாற்கடல்னு மாற்றி மாற்றி வச்சுட்டாங்க பேர் ஊரால்.
அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடலில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதோ பண்ணும்போது, அதை கடாயும் போது வந்து அதை மொத்தமாக ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஏதோ வந்து கடைவாங்களே, நம்ம பருப்பு கடையிற மாதிரி அந்த அந்த ஒரு ப்ராசஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கடையும் போது வந்து பார்த்தீங்கன்னா விஷம் தனியாகவும் அந்த ஏதோ என்னது அது அமிர்தம் அது ஏதோ தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு.
அமிர்தம் அமிர்தம்.
அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சாப்பிடுவாங்க. அப்போது தேவர் சாப்பிட்றப்போ அந்த கெட்ட அரக்கர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட இருந்து வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயம் வந்து இருக்குது, சரிங்களா? இந்த ஒரு கோயிலுக்கு அது மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரிலாம் இருக்குங்க.
இன்னொரு விஷயம் இருக்குங்க. அது மாதிரி நம்ம இந்த கோயில் குளத்து இருக்குது பார்த்தீங்கன்னா, எது ஆப்போசிட்டில் இந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா செத்தவங்க நினச்சிட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்பிள் அவங்களுக்கு ஏதாவது உணவு ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா தான் அவங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, சரிங்களா? அது மாதிரி பண்ணுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுடைய ஸ்ட்ரெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அந்த வழுக்கு ஏற்றுறது ஸ்ட்ரெயிட்டாக அந்த கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போது அந்த ஏகாதசி அப்போது நீங்கள் அந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஏதாச்சும் இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணியிருந்தீங்களோ, ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு பாவம் தான் நிலையை மறந்து ஏதாச்சும் பாவம் ஏதாச்சும் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த ஏகாதசி அப்போது ஒரு சில டைம் அந்த ஏகாதசி வந்து எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, அதான் அந்த பெருமாளுக்கு அது கரெக்டாக எனக்கு தெரில. அந்த பெருமாளுக்கு உகந்த நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அந்த வைகுண்ட ஏகாதசி அந்த டைம் நடக்கும்போது நீங்கள் வந்து அந்த பூஜையில் கலந்துக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா சொர்க்க வாசல் வந்து திறந்துருக்கும். அந்த டைமில் வந்து போகிறவங்களுக்கு டேரெக்டாக சொர்க்க வாசல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஐதீகங்கள் இருக்குங்களா. நீங்கள் வந்து டேரெக்டாக இங்கே வந்து பூஜை பண்ணும்போது டேரெக்டாக நீங்கள் அங்கே போய் அடைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, சரிங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் சிவ பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா நின்று இருப்பார். நம்ம திருப்பதி போகிற மாதிரி இருப்பார். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து இதான் கோயிலுடைய என்ட்ரன்ஸ், சரிங்களா? ஸோ இந்த என்ட்ரன்ஸில் நீங்கள் போயிருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேராக உங்களுக்கு கோயில் உள்ளே போயிடலாம். நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பாம்பு வச்சு ஏதோ கடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து இதுதான். அந்த மேலே உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள், சரியா? அதுக்கப்புறம் இந்த கோயில் சுற்றி போகிற வழி அந்த அந்த பெருமாள் உள்ள போகிற பார்த்தீங்கன்னா அங்கங்கே சில சாமிங்களாம் இருக்காங்க. நரசிம்மன் இருக்காங்க, அதுக்கப்புறம் அனுமான் இருக்காங்க, அப்புறம் பெருமாளுடைய இன்னொரு அவதாரம் இருக்குது, சரிங்களா? இதுதான் அந்த கோயிலுடைய இந்த பக்கம் வியூ. இதுதாங்க நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, ஸோ அந்த கோயிலான தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு நான் உங்களுக்கு அந்த கோயில் ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து நான் வந்து காட்டுறேன், அந்த கோயில் எங்கே இருக்குது, சரியா? எதுக்காக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னா, அங்கே இருக்கிற பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா நின்று இருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அத்தியர் மேலே படுத்துட்டு படுத்துட்டு இருக்காரு, சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த கோயில் அந்த மூலஸ்தானத்துக்கு உள்ளே நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னாவே பயங்கரமாக இருக்குங்க. அப்படியே ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு கோயிலுடைய ஃபீல் உள்ளே கொடுக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாமி சிலை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக ஒரு ஒரு அற்புதமாக இருக்குது.
கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ப்ளே பண்ணுறோமோ அந்த ப்ளே லிஸ்ட்டும், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் லிங்க், அப்புறம் ஃபேஸ்புக் லிங்க் கொடுக்குறோம். மறக்காமல் ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணிக்கங்க.
நீங்கள் இந்த ராஜாங்களாக இருக்கிற காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குகை எப்படி இருக்கும் அப்படி அந்த இது எப்படி இருக்குமோ அதே மாதிரி சேம் அந்த ஒரு ஃபீல் எவ்வளோ கொடுக்குது, சரிங்களா? நீங்கள் என்ன தான் வந்து தப்பு பண்ணாலும் இது பண்ணாலும் நீங்கள் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும், சரிங்களா?
உங்களுக்கு இந்த சாமியுடைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பிப்பில் கொடுக்குறேன். ஃபோட்டோவில் யாராச்சும் இருந்தாங்களா, ஏன்னா நாங்கள் எடுத்து போட்டால் வந்து பார்த்திங்கன்னா not allowed. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேமரா not allowed, சரிங்களா? நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணி உங்களுக்கு அனுப்பியிருக்கோம். இதுதான் கோவில் ஸ்ட்ரெயிட்டு. உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா கதவு தெரியாத மாதிரி தான் இருக்குது. சரியா? ஒரு தாத்தா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாரு. சரி ஓகே கைஸ், விளாக் முடிச்சாச்சு, அவ்வளோதான். நாங்கள் வந்து கிளம்பிட்டோம், சரிங்களா? ஓகே பாய்.
பாய்.
அதுக்கப்புறம் நீங்கள் முடிச்சுட்டு வரப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைலாம் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வாங்கினா கண்டிப்பாக வாங்கிக்கங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா கடை இருக்குது. அது மாதிரி சில ட டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கடை இருக்குது. அவ்வளோ முடிஞ்சு நாங்கள் அவுட்டர் வந்துட்டோம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பிட்டீங்கன்னா கொஞ்சம் தொலைவு வந்ததுக்கப்புறம் இந்த போகிற வழி கட்டுறீங்க பார்த்தா சேம் போகிறது வரதும் ஒரே வழி தான், சரிங்களா? வழி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
அப்படியே நீங்கள் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா காவேரிப்பாக்கம் பைபாஸ் வரும். இந்த பைபாஸ்லேருந்து போகிறதுக்கோ வரத்துக்கோ எல்லா வசதியும் இருக்கும். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் லொக்கேஷன் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வரவங்க இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஷார்ட் அண்ட் இந்த ரோடு. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து முக்கியமாக சேஃப்டியாக வாங்க, சரிங்களா? ஏன்னா இது வந்து பைபாஸ் ஒன்று, நிறைய ஆக்சிடென்ட் ஆகிற ஒரு ரூட்டு ஓகே, சரிங்களா? சரி பார்த்து பத்திரமா வாங்க. ஹிஸ்ட்ரின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு என்ன இருக்குன்னா ரொம்ப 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 பழமையான கோயிலுங்க, சரியா? ரொம்ப காலம் வருஷமாகவே, ரொம்ப வருஷமாக ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கண்டிப்பாக இந்த கோயில் இருந்திருக்கு இருந்திருக்கு. என்னென்னா கடவுள் சார்ந்த ஒரு விஷயமா இந்த கோயில் வந்து இருக்குங்க. அது ஒரு ஹிஸ்ட்ரியாக இதில் இருக்குது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஏழாவது இடத்துல வந்து இருக்குது, சரிங்களா? எல்லாருக்குமே ஒரு இடத்துக்கு போகிறோன்னா ஒரு காரணம் இருக்கும், சரி? அது மாதிரி இந்த கோயிலுக்கு நீங்கள் வரீங்கன்னா என்ன ஒரு முக்கியமான வந்து காரணங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அந்த டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா டேரெக்டாக சொர்க்கம் சொர்க்கத்துக்கு ஃப்யூச்சர் நீங்கள் சொர்க்கத்துக்கு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறந்துருக்கும். இவங்கெல்லாம் இந்த டைமுக்கு வந்தாங்க பண்ணதெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில ஐதீகம் இருக்குது, சரிங்களா? அப்போ நீங்கள் போனீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிடலான்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் அது எங்களுக்கும் கரெக்டாக வந்து இதுவாகலை. இந்த கோயிலுக்கு வந்து ஸ்பெஷலுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே பெருமாளுக்கு உகந்த நாள் வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் நாள். அதுக்கப்புறம் புரட்டாசி வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசியுடைய புரட்டாசியில் அஞ்சு சனிக்கிழமை ஸ்பெஷலாக பண்ணுவாங்க, பயங்கரமாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இங்கே வந்து போகிற வசதி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. நீங்கள் பைக்கில் வரலாம், காரில் வரலாம். அந்த காவேரி பக்கம் சொன்னோம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே வந்து திருப்பாற்கடல் நீங்கள் கேட்டிங்கன்னாவே பஸ்ஸு அந்த ஸ்பெஷலான டைமில் கண்டிப்பாக ஏகப்பட்ட பஸ் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரஷ்ஷாக இருக்கும். பார்த்து சேஃப்டியாக கூப்பிட்டு வாங்க. கிட்ஸ் கூப்பிட்டு வந்தீங்கன்னா பார்த்து உஷாராக வச்சுங்க. அப்புறம் திங்ஸு, ஃபோனோ, வாட்சஸோ, மணியோ, வேலண்ட்டோ எல்லாமே ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்கலாம், சரியா? நாங்கள் இந்த வீடியோ ஷூட் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா புரட்டாசியுடைய லாஸ்ட் வரும், செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சுங்க. அதனால சொல்கிறோம்.
உங்களுக்கு அங்கே பைக் பார்க்கிங் உண்டு, அப்புறம் கார் பார்க்கிங் உண்டு. நல்லா பார்க்கிங் நல்லா வசதி இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுட்டு ஏதாச்சும் வேணும்னா கொஞ்சம் அந்த திருப்பாற்கடல் அந்த உள்ளே போனோம்னா ஓரளவுக்கு சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் இருக்குது. அதுக்கு உங்களுக்கு திங்ஸ் ஏதாச்சும் வாங்கினா ஒரு சின்ன சின்ன கடை இருக்குது. அப்படி உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் காவேரி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னாவே காவேரி பக்கத்தில் பெஸ்ட் ஹோட்டல்ஸ் நிறைய இருக்குது. ரூம்ஸ் ஓரளவுக்கான ரூம்ஸ் இருக்குது, சரியா? நீங்கள் ஸ்டே பண்ணி பார்க்கணும் பார்க்கலாம். அப்படி உங்களுக்கு இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வாலாஜா தான் வரணும். ஸோ அங்கே எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், சரியா?